என்ன மட்டும் கவர் பண்ண, வேற எதுவும் பார்க்காத.
கைஸ், வெள்ளியங்கிரி ரீச் பண்ணிட்டோம். வாங்க, ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
பவர் சரியா போடும்.
அடுத்த பட்டா அலெக்ஸா. பத்தி பழமா அவரு.
வீடியோ சரியில்லப்பா. எப்பா, இங்கே உட்காரலாம் முடியும்.
எவ்வளோ செம்ம வரும்டா.
பிரச்சனையே போ.
ஹை காய்ஸ், வாங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா தரமான வியூ இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க.
ஆ, ஓடு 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 ஓடு.
போகிறோம் போகிறோம். இன்னொரு மலை சொல்லலாம். ஹாய் காய்ஸ்,
இதா உனக்கு எத்தனை மணி லீவு? எங்க பின்னாடியே வா விஷ்ணு, எடுத்துட்டு எங்களை மட்டும் கவர் பண்ணு.
புதங்கோலம் நைட்டு.
இது நல்லா குளுக்குன்னு இருக்குதா? ஒரு ரெண்டு செட்டு வேடம் வாங்கி போகலாம் வீட்டு நினைக்கிறேன்.
தலை இந்த தண்ணிக்கிட்ட வந்தனால குளிருதா தலை? இதெல்லாம் அதிசயம் தான் தலை.
அலெக்ஸா எங்க இந்த பக்கம் வர?
துண்ணூறு மலையில் ஏறுறோம் கைஸு. பாருங்க, அண்ணன் தனியாக போடுறோம்.
அப்படியே விட்றா போகலாம். விஷ்ணு, இந்த வழியா வா.
இல்லை இல்லை, நானும்
இந்த பக்கம் பிச்சு வைக்கிறாங்க.
ஆமாண்டா, எங்களை கவர் பண்ணிட்டே வாடா.
நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு முன்னாடி.
எஸ் எஸ், இந்த அப்படியே அண்ணன் கவர் பண்ணிட்டே வா. வந்துடும் வந்துடும் வந்துடும்.
இன்னத்துல எவ்வளோ தூரம் தூரம் ஏறணும் போயினே இருக்கிறோம்.
வாத்துல
எல்லாம் கும்பலாக வந்துனே இருக்கிறோம். பாருங்க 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 பாருங்க.
குளிர் வந்து செம்மையா இருக்குல்ல?
இங்க பாருங்க வியூ. இருங்க, மேலே போய் உங்களுக்கு வியூ காட்டுறேங்க. ஹை கைஸ், நம்ம பார்த்தீங்களா ஒரு வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லாரும் ரெடியாக கிளம்பிட்டாங்க. பாருங்கள், போயிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்களா, கீழே தெரியுதா? இருங்க இருங்க, பக்கத்தில் போய் காட்டுறேன். ரொம்ப ரிஸ்க்கான இடம், ரொம்ப ரிஸ்க்கான இடங்க. பாருங்க எப்படின்னு பாருங்க. இங்கே பாருங்க பாருங்க. ஓ இன்னொன்று அது தரமாக்குதுண்ணா. ப்ரோ வியூ பாயிண்ட் பாருங்க, கேமராமேனுங்க.
இவரை மொத்தத்துக்கு லென்ஸ் சவுண்ட்.
அங்கே போனால் நச்சுன்னு இருக்குடா. அங்கே வந்து பாருங்க.
நீ கவர் பண்ணுறோம்.
நோ பின்னாடி தரமாக்குது.
ஃபோட்டோ ஷூட் மாத்தாவும்.
நோ உன்னை அப்படியே கீழே தள்ளி விட்றோம், அப்படியே வியூஸ் போய் பிச்சுட்டு போயிடுவோம்.
பி கேர்ஃபுல்லா.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க, அந்த இடத்துல பாருங்க அந்த மலை எப்படி இருக்குது.
ஆச்சு டாப் போடணுமா?
நம்மளை வச்சு ஃபன் பண்ணிட்டோம், நம்ம அவனை வச்சு ஃபன் பண்ணிக்குவோம்.
டாப்
விஷ்ணு
வர்ற வரைக்கும்
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
அதான் சரி, நான் எதுவும் சொல்லியடா. ஏன்டா அவன் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கான்.
சொல்கிறா, சொல்லிடுறா.
ஒன்ட்ட வேற ஜாலியா போயிருக்கேன். அதான் அவன் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கானா?
டேய் நீ டிஸ்டர்ப் பண்ணாம வாடா. டேய் அச்சுருண்டா.
ஏய், நான் எங்கடா டிஸ்டர்ப் பண்ணேன்? ஒரு கலை ஆயிரம் பார்த்து எங்களையும் கவர் பண்றேன்.
பண்ணுறேன்டா, பண்ணாமல் போக மாட்டேன். என்ன தலை மாங்குப்பையாக இருக்குது? இல்லை நீ தானே போட்ட?
சிறுவாணி தண்ணி தான் வருதுன்னு பேருங்க. இந்த ஊருக்கு ஒரு மதிப்பு கூட இல்லைங்க. பாருங்க பார்த்தல காய்ஸ், இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா புரியுறீங்க.
எங்கே ப்ரோ சிறுவன் தண்ணி தெரில.
நம்ம மினிமம் அச்சு ஓட்டுவோம், மேலே போயிடுவோம். அச்சு ஓட்டி அங்கேருந்து கீழே இருந்து வீடியோ எடுக்கிறோம். போ டக்குனு வா வா வா, ஃபுல் வீடியோ ஒன்று வா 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 வா.
பிரேக் டைம் செத்த மனம் வந்து உட்காருங்கப்பா மச்சான்.
தலை என்ன காற்று குழு குழுன்னு வீசுது. தலை அதை தெரியுதா அந்த மலையா?
அந்த மலை அந்த பெரிய பாறை தெரிஞ்சு படத்துல அந்த பாறைக்கு நம்ம போகிறோம்.
ஆ அந்த பாறையில்
இங்கே பார்த்தல இந்த சைடில் போகிற பாதைக்கு போகலாமா இல்லை அந்த பாறையாண்ட போகலாமா?
நீ தான் சொல்லு தலை.
தலை ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கேருந்து வியூ காட்டுறோம், சிறுவாணி காட்டுறோம்.
ஆ ஆ ஆ நம்ம கூட்டாளி அங்கே பாருங்க தெரியுறாங்க.
பார்த்தா நம்ம பாறையில் போய் வெயிட் பண்ணுவோம்.
எங்கே தலை அந்த பாறையாண்டியா? என்ன தலை நீலேருந்து ஒரு 4 நாளைக்கு மழை அடிக்க மாட்டேங்குது தலை. அங்கே பாரு தலை, புதுசாக ஏதோ வருது பிறந்தால நமக்கு முன்னாடி.
வெயில் இல்லை.
அது அந்த பக்கம் எங்க எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? 10 கிலோமீட்டர்.
அரே கோவிந்தா, மழை வர வேணாம், பொறுமையாக வேணாம் சொல்லு. எம்மா நைட் நிலாவை பார்க்கவே முடியாது. இது
டேம் தெரியுது.
10 கிலோ டைம் தெரியுதா தலை? மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன் தலை.
வாட்டு வாட்டு வாட்டு.
அங்கே பாரு தலை, பின்னாடி திரும்பி பாரு தலை. அங்கே பாரு தலை, அப்புறம் பின்னாடி எதுவுமே தெரியல பாரு தலை.
இதுதானே எதிர்பார்த்தோம். வா
தலை முன்னாடி போ தலை. தலை அங்கே பாரு தலை, மழை வர மாதிரி இருக்கு, முன்னாடி எதுவுமே தெரியல, பின்னாடி திரும்பி பாரு தலை.
அது பனினே மேல போய் பாரு.
தலை மழை வர போகுது தலை.
நல்லா மணியாக இருக்குது.
ஆமாம் இல்லைடா.
நான் அப்படியே பொடி அப்படியே போயிட்டு வரேன். அப்படியே எட்டி பார்க்குறேன்.
இதா நீ ஏய் நாளைக்கு போகலாம்டா, உட்கார தூங்குறா தூங்குடா அங்கேயே.
இங்க பாருல பர்றா பர்றா கம்மல வாடா வாடானா வரமாட்டேங்குது.
இல்லை நான் கூட சரி நீங்கள் வருவீங்க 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 அங்கங்கே உட்காந்து உட்காந்து ஃபோட்டோ வீடியோலாம் இல்லைடா. அப்புறம் ஃபோட்டோ வீடியோ ஒன்றும் வீடியோ கீழே போயிடா. இதில் பிடிக்கணுமா? கீழே வேண்டாம் ப்ரோ. நான் தூக்கி கீழே போட்டோம்.
ஏய் இங்கே கொஞ்சம் இருடா ரமேஷ், இங்கே ஒரு பட்டை போட்டு விட்றா. கை ஈரமாக்கி போட்டு விட்றா.
ஏய் ஏமாந்த
போங்க ஐயா. கேட்டது வந்துட்டாரு.
ஏறோம் போட்டுறோம்.
வா வா. டேய்
போ தேரு.
வேர்வை எப்படி வருதுன்னு பாருங்க.
இல்லை நம்ம எந்த மலைக்கு போக போகிறோம்? இந்த மலை தானே? தேரே போ போ நிற்காம. ஏன் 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 தலை போட மாட்டேன்?
அதான் வீடியோ ஆன்ல இருக்குதா?
ஆமாம்
மேலே வா, தரமா இருக்குது. போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இங்கே இருப்போம். சன்ரைஸ் பார்த்துட்டு.